போய் போயிடலாமா?
அப்படி போய் அப்படி போய் போயிடலாம். இன்றைக்கி என்னென்னா தொடர்ந்து ஒரு 2-3 நாளாக மழை, தொடர்ந்து 2-3 நாளாக மழைங்க. சரின்னு சொல்லிட்டு சுற்றி பூரா பாசம் கட்டி கிடந்தது. சரி எப்படியோ கேளாங்கீது புடச்சிருக்குமோ அப்படின்னு சத்திக்குட்டி சொன்னா அப்படி. சரி வாங்க சத்திக்குட்டி தோட்டத்துக்குள்ளெல்லாம் தொலைவிட்டு அப்படியே நம்ம தோட்டத்துக்குள்ளேயும் தொலைவிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குது என்னன்ட்டு, எத்தனை களை பிடுங்கலாம் அப்படின்ட்டு பாருங்க நீங்களே. ஒரு எங்கேயோ ஊட்டிக்கு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது சத்திக்குட்டி.
ஊட்டி தானே அது?
மினி ஊட்டி.
காளிபாளையம் ஊட்டி.
இங்கே பாருங்க, தேக்கு ஃபாரஸ்ட் இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்குள்ளே நிறைய விலங்கினங்கள்லாம் ஏகப்பட்டது இருக்குது. ஏன் சத்திக்குட்டி, இந்த ஃபாரஸ்ட்குள்ளே தொலைவுனா ஏதாவது இருக்குமா?
ஃபாரஸ்ட்ல இதெல்லாம் சார வேணா இருக்கு.
சாரப்பாம்பு தான் இருக்குது. யாருக்கு முதல்ல கேளான் வருதுன்னு பார்க்கலாங்க. சத்திக்குட்டி முன்னாடி போயிட்டுருக்காரு. காளான் வராமல் எங்கே வரும் சத்திக்குட்டி? ஏதோ ஒரு பக்கம் வரும், பிடிச்சலாம். மாப்பிள்ளை பொழியிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஆளுக்கு ஒரு பொழியில் போகலாமா இல்லை
ம் ம் வாங்க.
நான் அந்த பொழியில் வரட்டா? ஒன்றையுமே தட்டுப்பட மாட்டேங்குது. இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அண்ணன் ஒரு 5 நிமிஷத்தில் வர்றேன்னு சொல்லியிருக்கிற. அப்படி பார்க்கலாம் அவருக்கு எத்தனை கிடைக்குது நம்மளுக்கு எத்தனை கிடைக்குதுன்னு. இதுதான் அந்த செங்காந்தல் பூன்னு சொல்லுவாங்க. அது உள்ள கிழங்கு இருக்குது, இப்போ தான் முளைச்சிட்டு இருக்குது. பாருங்க 4-5 இருக்குது. இந்த அடமழை காலத்தில் பூ பூக்கும், அதுவும் போடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்கல. நம்ம இந்த ஏரியாவில் போகலாம். சத்தி அங்கா நடந்து வந்துட்டு இருக்கிற அப்படி சத்திக்குட்டி. காளான் நிறைய இருக்குதுங்க. அடடடடடட. இந்த காளானை தின்னோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் வயிற்றுலையும் வாயிலையும் போய் போய் சேர்ந்துட வேண்டியதுதான். மசக்காளாம்பாங்க, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நல்ல காளானை பார்த்து பிடுங்கி. அடடா இல்லை, நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம், நடந்துகிட்டே தான் இருக்கிறோம். ஒன்றும் தட்டுப்பட மாட்டேங்குது. இங்கே தோட்டத்துக்குள்ளேயே ஏதோ 1 2 இருக்கா? இதெல்லாம் நேற்று உழவு ஓட்டுனது. இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மஞ்சள் அண்டா கொண்டு வந்து மாப்பிள்ளை இங்கே போட்டு போயிட்டா. அப்படி வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
ஒன்றும் கிடைக்கல. வந்தோடனே நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க பாரு. வாங்க வாங்க தள்ளலாம். இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் தள்ளவுனா தான் உண்டு. என்ன சத்தி கிட்டி ஏதாவது பிடிச்சிங்களா?
ஒன்றும் இல்லைண்ணா, ஒன்றும் கிடைக்கல.
என்ன பண்ணுறது, வந்தோடனே நம்மளுக்கு ஏதாவது கிடச்சிருமா? ஒரு அரை மணி நேரம் சுற்றினா தான் கிடைக்கும். வாங்க வாங்க. இதை இங்கேருந்து பொலியவே அழிச்சு போட்டான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளையும் நீயும் மாற்றி மாற்றி பிடிச்சிங்கன்னா பொலி சிறுசாகிட்டே இருக்குது. அப்புறம் எப்படி காளான் புடைக்கும்? இதெல்லாம் புது பொலி இதில் இருக்குமா? எப்படி சத்திக்குட்டி அப்படி வருதா? நான் எப்படி வரட்டா?
இப்படி வாங்க, நான் அப்படி வர்றேன்.
ஆ, இதில் ஒரு போயிட்டு வந்துடுறேன் நான். அதுக்குள்ளே வந்து 10 நிமிஷமாக நம்ம நட நட நடந்துட்டுருக்குறோம். நம்ம கண்ணுக்கு ஒரு காளானும் படவே இல்லை. பாருங்க, இந்த வெள்ளை கலர் பூ நம்மளை காளான்னு சொல்லி ஏமாத்திடுச்சு. எங்கேங்க வெங்கச்சாங்கல் கிடக்குது, பார்த்தா காளானாட்டவே இருக்குது. சரின்னு டக்குன்னு கிட்ட போனால் அது வெங்கச்சாங்கல்லாக போயிடுது. இங்கே போய் என்னத்தை பண்ணி காளான் முடங்கி குழம்பு வச்ச மாதிரி தான் இன்னைக்கு போ. ஒன்றையும் காணுமே. இதில் இதெல்லாம் பழைய புளி. இதில் ஏறு இருக்கா? அருகம்புல் வேணால் நல்லா கொழு கொழுன்னு தளைஞ்சிருக்குது. பூரா வெங்கச்சாங்கல்லாம் கிடக்குதுங்க. பூமி நல்லா குளிர்ந்து ஈசெல்லாம் வெளியே முட்டிடுச்சு. காளான் பிடிக்கும்னு நினச்சோம், இருந்தாலும் காளான் புடைக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் நம்ம கண்ணுக்கு ஒன்றும் தட்டுப்படலை. பார்த்துட்டே தான் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த ஆடு மேய்க்கிறவங்க ஒன்று ரெண்டு இருந்தாலும் பிடுங்கிட்டு போயிடுறாங்க. சரி, அதனால தான் இன்றைக்கி நானும் சத்திக்குட்டி இறங்கினா களத்தில் நேச்சுரல் காளான் எப்படி இருக்குது என்னங்கிறது பார்க்கலாம், ஒரு ரெசிபியாட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளான் தலைவருக்காக இவ்வளோ தூரம் வந்தோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே காளான் கிடைக்க மாட்டேங்குது.
எது எது வேணுமோ அது அது அந்த நேரத்தில் கிடைக்காது. எது வேண்டாம்னு நினைக்கிறோமோ பாருங்க, யாரோ டீயை குடிச்சு போட்டு டம்ளர் இப்படி வச்சுட்டு போயிட்டாங்க. நான் அங்கேருந்து பார்க்குறக்கு ஓ காளானு அப்படின்னு நினச்சிட்டு கிட்ட வந்து பார்த்தா பூரா டீ டம்ளர். இந்த என்னை ஏமாத்துறதுக்குன்னே இருக்கிறாங்க இப்போ எல்லாரும். சத்திக்குட்டி இதில் முதலாளாக இருக்கிறான். இது அவங்காடு தான். டம்ளரை பிடிச்சிட்டு இப்படி போட்டு வச்சுருக்கான். இதில் வரவே இல்லை இந்த புள்ளியில். இந்த புள்ளியில் இருக்க போயிட்டு வந்துடலாம். காளான் காளான் சிப்பி காளான். கிட்டத்தட்ட இது பூராமே தொலைவியாச்சு. ஒரு காளான் கூட சிக்கல ரெண்டு பேர்த்துக்கும். அடுத்து அந்த நேரம் அந்த காட்டுக்கு போகலாம். என்ன சத்திக்குட்டி கையில் காளானோட வரையே?
இதுதான் பாருங்க அரிய வகை காளான்.
என்ன கொடைக்கானல் காளானாட்டோட பிடிங்கிட்டு வரையே? எங்கே கொண்டா? ஏப்பா இது மசக்காளானப்பா.
அதுதான் கொடைக்கானல் காளான்.
இது அப்படியே ஒரு கடி கடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை மணி நேரத்துக்கு இருப்போமானே தெரியல, போய் சேர்ந்துருவோம். நம்ம காளாங்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது, தண்டு கிண்டு எல்லாமே. இங்கே ஒரு காலம் இருக்கிற, இங்கே ஒரு காலம் இருக்கிற, இங்கே ஒரு காலம் இருக்கிற.
கல்லு தான் இருக்குது, காளான் இல்லை.
சத்திக்குட்டி ஏமாத்தியாச்சு இன்னைக்கு. அப்படியே அந்த மொட்டை காட்டுக்குள்ளே அப்படியே நடந்தோம்னா அப்படியே ஒரு 10 அடிக்கு அந்த பக்கம் நடந்து வா, நான் இந்த பக்கம் இப்படி நடந்து வரேன். அதை தட்டு போட்டுச்சுன்னா பிடிங்கி போடலாம். இன்னும் மழை பெய்யணுமோ காளான் புடைக்கிறதுக்கு? ஏன் சத்திக்குட்டி?
அது பிடுங்கிட்டு வந்துருக்குறாங்க வீட்டில்.
ஓ அதனால தான் சரி இன்னைக்கு குழம்பு காட்டுன்னு இன்னொன்றுக்கு வந்திருக்கிற. சரி அப்போ நானும் தொலை வரேன். இன்னைக்கு நம்ம வீட்லேயும் மிளகா காட்டி குழம்பு வைக்கிறோம், வச்சே தீர்றோம். எங்கேருந்து பிடுங்கினாங்களாமா? அடா அதுக்கு பக்கத்தாலே துணைக்காலான்னு இருக்கு, அதையும் பிடிங்களா? மறுபடியும் ஒரு ஏமாற்றம். வெங்கச்சாங்கல் இந்தா நல்லா பெரிய வெங்கச்சாங்கல்லாக தான் கிடக்குது. நான் கூட சரி ஒரு காளான் பிடிச்சி போட்ட மாதிரி அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அது காளான் இல்லை, வெங்கச்சாங்கல்லுக்கிட்டே 3 தடவை ஏமாந்துருக்கிறேன்னா பார்த்துக்கின்ற நிலைமை எப்படின்னு. ஆயுதம் என்ன சத்திக்குட்டி?
ஒரு காளான் கூட கிடைக்கலையே. வந்ததுக்கு ஏதோ ஒன்று கிடைச்சிருந்தா கூட ஏதோ.
அப்பா ஏதோ பச்சை மிளகா இது அரிஞ்சு போட்டு ஒரு துளி சாப்பிட்லான்னு பார்த்தோம். இயற்கை நம்மளுக்கு வழிவிடலை. நீங்கள் அப்படி வாங்க, இல்லைன்னா இப்படி வாங்க. எதில் வர்றீங்க?
நீங்கள் இதில் போங்க, நான் அப்படி வரேன்.
ஓகே. நட நட நடந்து பைபாஸே வந்துட்டோம். காளான் ஒன்றும் கிடந்த வாடு இல்லை.
வாங்க பைபாஸ்க்கு அந்த பக்கம் போவோம்.
போகலாமா?
ம்.
போகலாம். காளான் தொலைவருக்காக இங்கே வந்தால் இங்கே ஒரு பூ பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது எங்கேங்க பைபாஸில் இந்த நேர் இருக்குது. இது என்ன பூ? அழகு செடி இல்லை, தண்ணி ஊற்றல. இதோட விதை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது விதை. இதுதான் விதை, இதோட விதை. ஆனால் பாருங்க, பூ பார்த்தா அழகாக இருக்குது. ஐயோ பொறிச்சாச்சு. அழகாக இருக்குது பூவு. வாசம் எப்படி இருக்குன்னு தெரில. ஏன் சத்திக்குட்டி எங்கேயாவது மோந்திங்கிருந்து பார்த்து எங்கேயாவது மயங்கிது வந்துடுமேனுமோ?
இப்படியெல்லாம் வராதுண்ணா.
மகரந்தம் புல்லாக இருக்குது. வேண்டாம் வேண்டாம், மோந்து பார்த்து எங்கேயாவது கிறுகிறுப்பு வந்து தட்டி விழுந்துட்டோம்னா.
ஹைபிஸ்கஸோட சேர்ந்தது.
விஜய் ஆட தெரியல யாருன்னு யூடியூப் சேனல் வச்சுக்கிறானாமா, எப்படி க்ரோ பண்ணுறது யூடியூப் சேனல் அப்படின்னு கேட்டா அப்படி
யாருண்ணா அது? ஆ. அருமை போங்க.
நாமளே அது தெரியாத தெரு தெரு முடிச்சுட்டு இருக்கிறோம். நம்மளே நம்பி ஒருத்தவருக்கு
சரி, நம்மளே பார்த்து ஒருத்தர் கேட்குறான்னா பரவாயில்லையே.
நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு பெருமையாக இருக்குது. அது மாதிரி சொல்லிக்க வேண்டியதுதான்.
Feel proud.
ஒரு வருஷமா 3000 சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு சுற்றி திரியிறோம். பார்ப்போம்.
இந்த அங்கே ஒருத்தர் வராரு பாருங்க, அதை பாருங்க.
அங்கே ஒருத்தர், அடாடா அங்கே ஒருத்தர் தொலைவிட்டு இருக்காரு தெரியுதுங்களா?
இவ்வளோ ஸ்பீடாக தொலைவிட்டு வராரு.
பயங்கர ஸ்பீடாக நடக்கிறாரு. அவர் கண்டிப்பாக 2 காளான் பிடுங்கியிருப்பாருன்னு நினைக்கிறோம். அங்கே பாருங்க, பயங்கர ஸ்பீடாக அங்கே ஒருத்தர் ஆரஞ்சு கலர் சட்டை போட்டு தெரியுதுங்களா? நடுக்காட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்காரு வீடியோவில். அவர் கிட்டத்தட்ட 2-3 பிடுங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், போய் கேட்கலாம்.
ஏன்னா அங்கங்க போறீங்க கரண்ட் கம்பி
ஏ கரண்ட் கம்பி இல்லடா, கேபிள் லைன்டா.
போச்சுடா.
நீ ஒரு பக்கம் ஏன்டா அழும் பண்ற?
பார்த்தா அப்படிதானே தெரிஞ்சுது.
எனக்கு ஒரு நிமிஷம் அள்ளு விட்டுட்டு எனக்கு வாடா.
அங்கெங்க வர?
ஏதோ இருக்குன்னு போனா அங்க வெறும் கவரா கிடக்குது. ஏமாற்றம்.
இன்னைக்கு காலையில் உடிச்சு ஒரே ஏமாற்றமாக இருக்குது. இன்னைக்கு ராசி பலனில் போட்டிருந்தான், உங்களுக்கு ஏமாற்றம்னு போட்டிருந்தான். அப்போவே நினச்சிருக்கணும் இந்த காளாந்தலை வந்துருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து தொலை வந்து தொலை தொலைன்னு தொலைவிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு காலம் பிடுங்கின வாடு இல்லை. வீட்டுக்கு போனால் நம்மளை வறுத்தெடுத்துருவாங்க. ஒரு ரெண்டு காளானோட போனால் தான் தப்பிக்க முடியும். அங்கே ஒரு வெள்ளை கலர் தெரியுது, காளானா இருக்குமா? அது எங்கேயும் பனையோட
அது காளான் இல்லை, பனையோட பனையோட.
அங்கே ஒருத்தர் பாருங்க, பனை கிட்ட போட்டு மம்முரமாக தலைவராரு, மும்முரமாக தலைவராரு. அவர் எத்தனை காளான் பிடுங்கினாரு என்னங்கிறது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. சும்மா நம்மளை பார்த்தோன்னே வெக்கு வெக்கு நடந்து வராருங்க. நம்பிக்கையோட தலைவருக்கு மறுபடியும் அடுத்த காட்டை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்.
மீண்டும் ஒரு முயற்சி.
மீண்டும் மீண்டும் மர்க்கா மர்க்கா யாரும் அங்கே துணியை கொண்டு வந்து போட்டு போயிருக்காங்க. இது எங்கள் அம்மாவை தான் இருக்கும். கம்பு வேலி காட்டுக்குள்ளே இது எதுன்னு இருக்குதான்னு பார்க்கலாம். இன்னைக்கு காணும் மயில் தான் நம்மளை காற்று பயந்து ஓடுது. என்னதான் பண்ணுறது போங்க. இன்னைக்கு வெறுங்கையோட தான் வீடு திரும்ப மாட்டிருக்குது. இருக்கிற நிலைமை பார்த்தா. ஓஹோ, இது காரச்செடி. காரச்செடி அடி இருப்பும்பாங்க, ஒன்றையுமே காணோம். தூக்கம் தான் வருது எனக்கு. நம்ம காளான் கிட்ட போனால் நம்மளை ஏதோ ஒரு பொருள் ஏமாத்திரு. கிட்ட போனால் அது காளானாக இருக்கிறதில்ல. இந்த வீடியோ தூக்கிட்டு வந்தாலும் காளான் கிடைக்க மாட்டேங்குதோ என்னன்னு தெரில. பார்ப்போம் வாங்க. அதில் வருதா? அதுக்கு அந்த பக்கம் சேராயிரு, இப்படியே ஊரில் வா. ரெண்டு பேரும் இதுலேயே ஓலாவா யாரும் சேத்துக்குள்ளே நடக்கிறேன்.
நேற்று ஓட்டிருக்கலாம், ஆனால் சேராக இருந்தது.
நேற்று ஓட்டுறதுக்கு தான் சேராந்துன்னு சொல்லி ஓட்டா முட்டை ஒன்று மட்டும் லைன் எடுத்தோம். இன்னைக்கு ஓட்டலாம்னு நினச்சிருந்தா அங்கே ஒரு காளான் இருக்குது போ
இது மொசக்காளான்.
அப்படித்தான் நினச்சிட்டு போகிறோம். ஆனால் அது வந்து மசக்காளான். ஜிகா வேஸ்ட், அதுவும் வேஸ்ட். வந்த திருப்திக்கு ரெண்டு மசக்காளான் பார்த்தாங்கிற வேண்டியதுதான்.
எப்படி கட்டிக்கிறாங்க அந்த காலத்தை.
காலைல வச்சுக்கிட்டீங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஃபோட்டோவில் போடுறவங்க நம்ம அண்ணன் தான், வேறு யாரும் இல்லை. காளான் பிடுங்கினா கம்முன்னு ஊட்டாட வச்சுக்கணும்ல, ஸ்டேட்டஸ் போடாமல் எல்லாத்துக்கும் ஃபார்வேர்டு பண்ணாமல் இதே வேலை செஞ்சுட்டு இருந்தாருங்க. அதுக்கு தான் இன்னைக்கு காளான் பிடுங்குறதுக்கு வந்தான். வந்தால் ஒரு காளான் சிக்கல. எவனோ பால் கேனா ஏதோ ஒரு கேனை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கான், தண்ணி கேனை. பதவில் அதிகமாகிட்டே இருக்குது சத்திக்குட்டி. இதெல்லாம் ஒரு ஓர்சல் பண்ணணும்.
கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு காளான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் மனசை விடாமல் தேடுறோம்.
மம்முட்டி பொடி இருக்கிற இடத்துல
மம்முட்டி பொடி தான் கிடைக்குது. Oh my God. இதெல்லாம் இது ஒரு காளான் பிடிச்சிருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். சபா, நடக்கவே முடியல. அன்னைக்கு தொலைவுனங்க ஒரு காளான் கிடைக்கல, இன்னைக்கு தான் ஒன்று கிடச்சிருக்கு. அது மாடு பிடிச்சிட்டு இருந்தோம். மாடு பிடிச்சிட்டு இருக்கையில் கரெக்டாக ஒரு காளான் கிடச்சிதுங்க. சரி, இன்னைக்கு இது எடுத்துக்குவோம். இது வந்து வெங்காயத்தெல்லாம் தொளிச்சு போட்டு பச்சை மிளகா போட்டு சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு இருக்குங்க. நல்லா ஆழமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடாடா, ஜம்முன்னு வந்துருச்சு. புழுவெல்லாம் எதுவும் இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா வண்டு தின்றுருக்குது ரெண்டு கடையும்.